எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய சைக்கிள் தட்டா பாச்சு பழைய வண்டி தான், ஆனால் கண்டிஷனாக இருக்குது. அதிகம் அவங்க ஓட்டவே இல்லையாம். அதில் இது பாருங்கள், மா ஒரு கன்றுக்குட்டி போட்டு ஓட்டிக்கலாம் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. கன்றுக்குட்டி போடக்கூடிய இதுவும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒவ்வொரு வண்டியும் பதினாலாயிரரூவா சொல்கிறாங்க. ரெண்டு வண்டியும் இருபத்தெட்டாயிரரூவா கணக்கில் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விலையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. என்ன மழையில் நிற்க வச்சு வீலுக்கு துரு பிடிச்சி போயிருக்கு. வீல் மட்டும் பெண்டு எடுக்கணும்னு சொன்னா அப்படி. மற்றபடி எந்த வேலை பார்க்குறதும் இல்லையா. வண்டி நல்லா இருக்காம். திருச்சி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. திருச்சியிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தெரில சொன்னாங்க இருக்குது. ஒவ்வொரு வண்டியும் பதினாலாயிரரூபா சொல்கிறாரு. அதில் ஒரு வண்டி கன்றுக்குட்டி போட்டு ஓட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒத்த கன்றுக்குட்டி போட்டு ஓட்டுறதுக்கு நிறைய பேர் வண்டி கேட்டிருந்தீங்க. இதுக்கு அவங்களுக்கு ஆகும். என் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.